இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கனடாவின் முன்னூறு டாலர்ஸ் கொடுப்பனவு, இதை பற்றி நீங்கள் தெரியாத சில விடயங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விடயங்களை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். கனடாவிலே அதிகரித்து வருகின்ற வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே கனடியன் பெடரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசாங்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முன்னூறு டாலர்ஸ் கொடுப்பனவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிதி உதவியானது குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் பெறும் தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களை இலக்காக கொண்டு அவர்களின் மளிகை பொருட்கள், வீட்டு பயன்பாட்டு கட்டணங்கள் மற்றும் குழந்தை பராமரிப்பு போன்ற செலவுகளுக்கு உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றதாம். இந்த ஆதரவு மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்வதற்காக இது ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பல நலத்திட்டங்களுடன் சேர்த்து ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடுப்பனவு என்றால் என்ன என்று பார்த்தோமாக இருந்தால், இது நேரடியாக ஒரு கொடுப்பனவாக கொடுக்கப்படாது, தவிர்த்து அரசாங்கத்தின் பரந்த பொருளாதார ஆதரவு மூலோபாயத்தினுடைய ஒரு பகுதியாக இது கனடா குழந்தைகள் நல உதவி, அதாவது கனடா சைல்டு பெனிஃபிட் சிசிபி என்று சொல்வார்கள். அதே போல ஜிஎஸ்டி ஹெச்எஸ்டி கிரெடிட் மற்றும் கனடா தொழிலாளர் நல உதவி, Canada workers benefit C W C W B என்று சொல்லுவார்கள். ஸோ இதை போன்ற ஏற்கனவே செயற்பாட்டிலே இருக்கின்ற திட்டங்களின் கீழே தான் இந்த முன்னூறு டாலர்ஸ் கொடுப்பனவானது வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக உயர் பணவீக்கம் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை நிலவுகின்ற இந்த சூழ்நிலையிலே பொதுமக்களினுடைய, அதாவது அதிக தேவையில் இருப்பவர்களினுடைய சிரமங்களை குறைப்பதற்கு இந்த ஒரு திட்ட உதவியானது முக்கிய இலக்கை வைத்திருக்கின்றது. ஸோ இதை பெற்றுக்கொள்வதற்கான, அதாவது அந்த தகுதிக்கான நிபந்தனைகளை பார்த்தோமாக இருந்தால் நீங்கள் பின்வரும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். முதலாவது, நீங்கள் வரி என்ற ஒரு அடிப்படையில் பார்க்கின்ற போது கனடாவிலே இருக்க வேண்டும். கனடாவிலே இருந்து வரி செலுத்துவோராக, அதாவது டேக்ஸ் ஃபைல் தாக்கல் செய்பவராக இருக்க வேண்டும். இதிலே தற்காலிக குடியிருப்பாளர்கள் அல்லது விசிட் விசாவில் இருப்பவர்கள் வந்து இதற்கு தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல உங்களுடைய அந்த டேக்ஸ் ஃபைல் சப்மிஷன்ஸ் அதை வைத்து பார்க்கின்ற போது உங்களுடைய வருமானம் வந்து குறைந்த அல்லது நடுத்தர வருமானம் உடையவராக நீங்கள் இருக்க வேண்டும். அதே போல குறைந்தது பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். சிறுவர்களாக இருந்தால் சிறுவர்களுக்கு வந்து சிறுவர்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுக்கு அவர்களின் சார்பில் கூடுதல் உதவி தகுதியானது வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், நீங்கள் அந்த வரி கணக்கு வழக்கல்களை சரியாக தாக்கல் செய்திருக்க வேண்டும். நீங்கள் இடையில வந்து தாக்கல் செய்யாமல் இருந்தால் அல்லது பகுதி அளவிலே தாக்கல் செய்திருந்தால் இது இந்த உதவி திட்டத்திற்கு நீங்கள் தகுதியாவதை வந்து இது தாமதப்படுத்தும் அல்லது நீங்கள் தகுதியற்றவராகவும் ஆக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இதை நீங்கள் பெறுவதற்கான வழிமுறையை பார்த்தோமாக இருந்தால் இதற்கு வந்து தனியாக எந்த ஒரு விண்ணப்பத்தையும் வழங்க தேவையில்லை. மாறாக கொடுப்பனவை பெறுபவர்கள் தங்களுடைய வரி கணக்குகள் மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் புதிக்கப்ப புதுப்பிக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறதா என்பதை உறுதி செய்தாலே போதும். அதாவது அப்டேட்டட் டேட்டாவை வந்து வைத்திருக்கணும். கனடாவினுடைய வருவாய் முகமை, அதாவது சிஆர்ஏ, இந்த தகுதியை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மதிப்பிடும். ஸோ படி கொடுப்பனவுகள் வந்து சுமூகமாக பெறுவதற்கு வந்து நீங்கள் உறுதி செய்ய வேண்டியது இது மட்டும்தான். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி கணக்கை சரியாக தாக்கல் செய்திருக்க வேண்டும். குறிப்பாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னரே தாக்கல் செய்திருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் இருக்காது. அதே போல அடிக்கடி இந்த my CRI கணக்கை லாகின் பண்ணி உங்களுடைய அந்த கொடுப்பனவுகளை கண்காணிக்க வேண்டும், விவரங்களை அப்டேட் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல முகவரி மற்றும் திருமண நிலை போன்ற தனிப்பட்ட தகவல்களை வந்து அப்டேட் செய்து வைத்திருக்க வேண்டும், சரியாக அப்டேட் செய்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிதி உதவியை முழுமையாக அணுகுவதற்கு வந்து கனடியர்கள் சரியான நேரத்திலே வரி தாக்கல் செய்வதுதான் ஒரு அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பல குடும்பங்களை பொறுத்தவரையிலே இந்த கொடுப்பனவுகள் வந்து நிச்சயமாக அத்தியாவசிய செலவுகளை சமாளிக்க பேருதவியாக இருந்திருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் நீங்க சப்மிட் பண்ணலை அப்படின்னு சொன்னா இனியாவது சப்மிட் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு சில வேளைகளிலே இந்த ஆண்டுக்கு நீங்கள் தகுதியற்றவராக இருந்தாலும் கூட அடுத்த ஆண்டுக்கு தகுதியாக வாய்ப்பு இருக்கின்றது. முடிந்த அளவுக்கு கணக்குகளை சரியாக தாக்கல் செய்வது, அதாவது வரி கணக்குகளை சரியாக தாக்கல் செய்வது இந்த அரசினுடைய நிதியுதவியை வெற்றிகரமாக நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு வழிவகுக்கும். தொடர்ச்சியாக கனடியன் அப்டேட்ஸை பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.